காவல்துறையினர் திமுக அரசுக்கு ஜால்ரா போடாமல் இளைஞர்களையும் மாணவர்களை காப்பாற்றும் வகையில் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி வலியுறுத்தியுள்ளார். கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குனியமுத்தூர் பகுதியில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்தும் பொம்மை முதல்வரை பதவி விலக வலியுறுத்தியும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு நடைபெற்றது. போராட்டத்தில் பேசிய அவர், விடியா திமுக அரசு மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத மக்கள் விரோத அரசாக இருப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் நமது இளைஞர்களை, பள்ளி குழந்தைகளையும் கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவதற்காக ஆளுநர் மாளிகையில் அதிமுக சார்பில் மனு கொடுக்கப்பட்டது என்று கூறினார்.
மாறி போச்சு, மாறி போச்சு, போதை பொருள் மாநிலமாக, போதை பொருள் கேந்திரமாக தமிழ்நாடே மாறி போச்சு.
ஆகவே விடியா திமுக அரசின் கொலை, கொள்ளை, போதைப் பொருள் நடமாட்டம், பாலியல் வன்முறை என்று தொடர்ந்து இந்த பிரச்சனையை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கோவை மாவட்ட புறநகர் பகுதிகள் கஞ்சா செடி வளர்ப்பு, கஞ்சா சாகுபடி உட்பட போதைப் பொருட்கள் நடமாட்டம் கொடிகட்டி பறக்கிறது. காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கிறது. நீ பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு காவல்துறை இருக்கிற பொறுப்பாளர்களுக்கும் உங்களுக்கு குழந்தைகள் இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த திமுக அரசுக்கு, திமுகவுக்கு அடிமை இல்லாம இளைஞர்களை காப்பாத்துங்க, குழந்தைகளை காப்பாத்துங்க, மனசாட்சியோட மக்கள் வரிப்பண சம்பளம் வாங்கக்கூடிய நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும்.